ஹாய் எவ்ரிவான், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடல் பிளவுஸ் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறத வந்து வீடியோஸாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவுமே வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து எந்த அளவுக்கு ஈஸியான மெத்தடில் ஃபினிஷிங்கோட நம்ம மாடல் பிளவுஸ் ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே ஒரு பேட்டர்ன் பிளவுஸ் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் 3க்கு 3 இன்ச்சு, அதாவது ஒரே சதுர ஷேஃபில் நான் வந்து இந்த சைடு அகலமும் இந்த சைடு நீளமும் 3 இன்ச்சில் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த 3 இன்ச்சில் நான் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து மெஷர் பண்ணி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஊசியை வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் கார்னரில் நல்லா அழுத்தி நீங்கள் ரோல் பண்ணணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ரோல் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு நீங்கள் அதை செய்யணும். கொஞ்சமாவது நீங்கள் லூஸ் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபினிஷிங் வராது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல டைட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எட்ஜஸ்ல நல்லா உருட்டுனீங்க அப்படின்னாலே நல்லா உங்களுக்கு ஒரு டைட்டு சேஃபில் வந்துடும். ஸோ அந்த டைட் சேஃபில் வந்தோடனே ஊசியை எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு பிரைடல் பிளவுஸாக இருந்தால் எப்படி ரெடி பண்ணுறீங்களோ சேம் டைம் அதை விட லுக்காக நம்ம பேட்டர்ன் பிளவுஸே நம்ம ரெடி பண்ணி ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய வந்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நார்மல் ஸ்டிச்சிங் கொடுக்கறத விட மாடல் பிளவுஸுக்கு தான் இன்னைக்கு நிறைய லைக் பண்ணுறாங்க. அப்படி இருக்கையில் கண்டிப்பாக ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரே அளவாக நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். அதாவது நீங்கள் 3க்கு 3 எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எல்லா பிட்டுமே 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சாக தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா ஒரே சதுரமாக வந்து 3 இன்ச்சில் இருக்கணும். நீங்கள் ஒரு சைடு 3 இன்ச்சாவோ ஒரு சைடு நீங்கள் 2.5யோ இல்லை 2 இன்ச்சு எடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து சைஸ் வேரியேஷன் ஆகும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வராது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்து அதை நீங்கள் வந்து பொறுமையாக செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு பிகினர்ஸுமே வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் டிசைன் கொடுக்கணும். அதே சேம் டைம் நீங்கள் பேக்கில் என்ன டிசைன் கொடுக்குறீங்களோ அதே நெக் பேட்டர்னை வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் கொடுக்கணும். ஏன்னா நான் எப்பயுமே சொல்கிறது அதுதான். நீங்கள் பேக்கில் மட்டும் டிசைனை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அன்கம்ஃபர்டபுளாக கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு நீட்னஸ் கிடைக்காம ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து பேக்கில் டிசைன் போடும்போது சேம் டைம் நீங்கள் ஃப்ரண்ட்லேயும் போடணும். கண்டிப்பாக ஸ்லீவுக்கும் ஏதாவது ஒரு டிசைன் கொடுக்கணும். அப்போ தான் அந்த ப்ளவுஸோட அட்ராக்ஷன் வந்து ரொம்பவே எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக இது மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்கன்னா உங்களோட கிளைண்ட் எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நான் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக நம்ம அந்த எட்ஜஸ், அதாவது நம்ம அந்த பிசுரை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு சிஎம் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். எல்லாமே கட் பண்ணி ஃபினிஷிங்கோட எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது தான் நம்ம பேக் பேட்டர்ன் வைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கும். அன்ஈவனாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து நீட்டாக செய்யணும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக ஒரு பேட்டர்ன் பிளவுஸ் கஸ்டமர் கைக்கு போகுது அப்படின்னா அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருக்கணும். இப்போ பாருங்க, பேக் தட்டில் வந்து கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து கீழே எடுக்கிறேன். இப்போ பாருங்க, லைனாக நான் வந்து நெக் பேட்டர்ன்ல இருந்து ஒரு சிஎம்க்கு உள் சைடு நம்ம வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நெக் பேட்டர்ன் மேலேயே நீங்கள் வச்சீங்க அப்படின்னா நம்ம லேஸ் ஒர்க் கொடுக்கும்போது அதில் வந்து உங்களுக்கு பிசுறு எல்லாமே வெளியில தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே இந்த மாதிரி பேட்டர்ன் ஏதாவது ரெடி பண்ணுறீங்கன்னா நம்ம நெக் பேட்டர்ன்ல இருந்து ஒரு சிஎம்ஓ ரெண்டு சிஎம்ஓ உள் சைடு நம்ம வைக்கணும், சரிங்களா? ஏன்னா நெக் பேட்டர்ன் மேல நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேல வைக்கக்கூடாது. அதுல இருந்து ஒரு சிஎம்ஓ ரெண்டு சிஎம்ஓ தள்ளி நம்ம கேப் விட்டு வைக்கணும். எப்பயுமே இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றாவே வந்து சேஃபுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த பெண்டெல்லாம் வருது அப்படின்னா கேர்வ் லைன் எல்லாமே நம்ம மிதியை தூக்கி விட்டு பொறுமையாக நம்ம வைக்கணும். நீங்கள் அவசரத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபினிஷிங் வராது. ஸோ இந்த மாதிரி ஒரே மாதிரி ஈவனாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி ஒன்று ஒன்றுமே நீங்கள் வைக்கணும் கண்டிப்பாக.
அப்படின்னா தான் நல்ல நீட்னஸாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ பாருங்க, அந்த சைடு நான் ஷோல்டருக்காக ஆஃப் இன்ச்சஸ் விட்டுருக்க மாதிரி இந்த சைடு நான் ஆஃப் இன்ச்சஸ் விட்டுறணும். இப்போ பாருங்களேன், எல்லாமே ஈவனாக இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிசுறு எல்லாமே நம்மளை மீறியும் அந்த ஒரு சில பிசுறுகள்லாம் இருக்கும். ஸோ அந்த பிசுறு எல்லாமே ஒரே ஈவனாக கட் பண்ணி விடணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலே உங்களோட ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் ப்ராப்பராக எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கிளைண்ட்டு கிட்ட வந்து ப்ளவுஸு வாங்கிடுவாங்க. இந்த மாடல் எனக்கு தைக்க தெரியும்னு சொல்லி வாங்கிட்டு ஸ்டிச்சிங் பண்ணையில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க மிஸ் பண்ணி அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் ஆக்கியிருப்பாங்க கண்டிப்பாக. அதனால வந்து கிளைண்ட் கைக்கு போகும்போது அவங்க இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கெல்லாம் அப்படி கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி ரிட்டன் உங்ககிட்டயே கொண்டுட்டு வருவாங்க. அது நம்மளுக்கு இன்னொருக்க டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா நம்ம ஆல்டர் பண்றதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தெளிவாக நம்ம பண்ணிடணும். இப்போ நான் கல் லேஸ் தான் எடுத்திருக்கேன். கிளைண்ட் இது கேட்ட ஒரு மாடல்ஸ் தான், நம்மளாம் இது வந்து சூஸ் பண்ண கிடையாது. இப்போ இந்த கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி நம்ம லேஸ் ஒர்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ பாருங்க, ஸ்டோன் வச்ச லேஸை நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கார்னர்லையும் அதே சேம் டைம் லாஸ்ட் ஒரு கார்னர்லையும் நீங்கள் ஸ்டிச்சுடு போடணும். நீங்கள் ஸ்டோன் மேலே வந்து போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஊசி உடஞ்சிரும். ஒரு பிகினர்ஸாக நீங்கள் ஒரு பெடல் மிஷினில் ஓட்டுறீங்க அப்படின்னா இதெல்லாம் நுணுக்கங்களோட பொறுமையாக நிதானமாக செய்யணும். ஏன்னா நம்ம வேக வேகமாக ஸ்டிச்சிங் பண்ணிட்டு அடுத்த ஆர்டர்ஸை நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஆர்டரை முடிக்கிற வரைக்கும் அந்த ஆர்டர் வந்து ஃபினிஷிங்கோட கைக்கு அவங்க கைக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும் நினைங்க. இப்போ இந்த கர்வ் லைன் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லாவே மிதி தூக்கி விட்டு கையை வந்து பெண்ட் பண்ணிட்டு பீஸையும் நம்ம பெண்ட் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த வளைவு ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் நம்மளுக்கு. அதை மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அந்த கர்வ் லைன் எல்லாத்துலேயுமே நீங்கள் பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு ப்ளவுஸ் வந்து பேட்டர்ன்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அமையும். கஸ்டமர் கைக்கு போகும்போது அவங்களே வந்து திரும்ப நம்மக்கிட்ட வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லாமே வந்து ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் கார்னர் ஷோல்டர் சைடு மட்டும்தான் நான் வந்து நெக் பேட்டர்ன்ல இருந்து நான் தையல் ஓட்டி ஷோல்டர் கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்களேன், ஒரே லைனாக இருக்குது. அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸ், அதாவது இப்போ வந்து நம்ம வச்சிருக்கிற டிசைன்ஸோட பிசுறுகள் எல்லாமே அந்த லேஸ்குள்ளே போயிடும். அப்போ நம்ம நெக்ல இருந்து பார்க்கும்போது சுத்தமாக வந்து அந்த லேஸ் ஒர்க்கு வந்து மட்டும்தான் நீட்டாக தெரியுமே ஒழிய அந்த பிசுறுகள் வந்து எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது ஒரு கிளைண்ட்டுக்கு. அதே மாதிரி ஃபினிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப அவங்களுக்கு லைஃபும் வரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பிசுறுகள், ஏன்னா சில்க் காட்டன் அப்படிங்கும்போது நிறைய பிசுறெல்லாம் வரும். ஸோ அந்த பிசுறு எதுவுமே வராமல் பார்க்கவே ஒரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் பாருங்களேன்.
உங்கள் ஸ்டிச்சிங் எப்பயுமே ஒரு ஃபினிஷிங்கோட நீட்னஸ் இருந்துருச்சு அப்படின்னாலே உங்கள் கிளைண்ட் வந்து திரும்ப உங்ககிட்ட தான் வருவாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நான் முடிச்சிட்டேன். இப்போ முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எந்த ஒரு பிசுறுமே வெளியில் தெரியல. ஸோ நான் இப்போ வந்து டாட் போட்டுட்டு ஃபினிஷிங்க்கு நான் அடுத்து போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து கரெக்டாக ஒரு பேட்டர்ன் பிளவுஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறது ரொம்பவே கவனமாக பிடிக்கணும். ஏன்னா மாற்றி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து சுருக்கம் விழுகிற மாதிரி இருக்கும். நீட்டாக பிடிங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி நிறைய வீடியோஸ் நம்ம போடலாம். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.